அப்போ அந்த கால் வந்த உடனே எனக்கு அதுவே அந்த மொமெண்ட் வந்து ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருந்தது. அந்த ஆடியோ லீக் ஆயிடுச்சு.
ஓகே.
அது லீக் ஆன அடுத்த நாள் எனக்கு அந்த ஒரு ரெண்டு நாள் எனக்கு கழிச்சு எனக்கு கால் பண்றாரு, நீங்க ஹாப்பியா இருங்க, எப்போ தோணுனாலும் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க அப்படின்னு.
அப்பா.
சூப்பர் ஸ்டாருக்கு சல்யூட் அப்படின்னு fifty hours non stop live podcast R J Vigneshkanth அவர்கள் superstar rajinikanth அவர்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்று மாலை வரைக்கும் அது போகுது. இதில் எவ்வளவோ பேர் கலந்துக்கிட்டாங்க. அதில் desinguperiyasamy அவர்கள் சூப்பர் ஸ்டாருடைய ஒரு வெறித்தனமான ஃபேன் மற்றும் ஒரு இயக்குனர். இவர் சூப்பர் ஸ்டார் பற்றி ஒரு சில விஷயங்கள் சொன்னது ரொம்ப உருக்கி உருகி போய் சொல்லியிருந்தார். அதை கேட்கும்போது நமக்கும் அப்படி இருந்தது. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படிங்கிறத கேட்டிங்கன்னா நீங்களும் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இந்த வீடியோடைய ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க, அது சின்னதாக. அதாவது கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் படம் இவர் வந்து பண்ணியிருந்தார் ரெண்டாயிரத்தி இருபதில். அப்போது அந்த கோவிட் டைம், லாக்டவுன், அந்த நேரத்தில் இப்போது சூப்பர் ஸ்டாரை வச்சு படம் பண்ணணுங்கிறது இவருக்கு ஆசையே வந்து இருந்தது கிடையாதுன்னு சொல்லி தான் அவர் சொல்கிறார். ஏன்னா அது நடக்கவே நடக்காது அப்படிங்கிற மாதிரி தான் நான் எப்போவுமே நினப்பேன். ஏன்னா அவரெல்லாம் ரீச் பண்ண முடியாத ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மனிதர் சூப்பர் ஸ்டார்லாம். அவருக்கு நம்ம ஒரு ஃபேன், அவ்வளோதான். மற்றபடி அவரை வச்சு படம் பண்ணுறதெல்லாம் வந்து நடக்காது அப்படிங்கிற மாதிரி தான் நான் எப்போவுமே நினச்சேன். அவர்கிட்ட பேசுவேன்னு கூட நான் நினைக்கல. ஆனால் அப்படி இருக்கும்போது சூப்பர் ஸ்டார் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு பாராட்டினார். அப்போது அவரை வந்து மீட் பண்ணுவோம் அப்படின்லாம் நான் நினைக்கல. என்ன காரணம்னா லாக்டவுன், கோவிட் நேரம், யாருமே யாரையும் மீட் பண்ண முடியாது, பார்க்க முடியாது அப்படிங்கிறப்போ அது வந்து நடக்காது அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் நான் இருந்தேன். ஆனால் அந்த படம் பார்த்துட்டு ரஜினி சார் எனக்கு பண்ண அந்த ஃபோன் கால் அதுவே வந்து எனக்கு எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் பண்ணிருச்சு. அந்த ஃபோன் காலில் அவர் பேசும்போது சொன்னார், ரஜினி சார் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது படம், நமக்கு ஒரு கதை பண்ணுங்க அப்படின்லாம் வேற சொல்லியிருப்பார். வெறும்னு பாராட்டினதோடு அவர் நிறுத்தலை. அதை வந்து அப்படி சந்தோஷப்பட்டேன். அவர் எனக்கு ஃபோன் பண்ணி பாராட்டினோடனே எனக்கு ஒரு ஹாப்பியஸ்ட் டேவாக அந்த டே வந்து இருந்தது. அந்த சந்தோஷத்தில் நான் என்ன பண்ணிட்டேன், அந்த ஃபோன் காலை என்னுடைய ரிலேட்டிவ்ஸ், அதாவது ஊரில் இருக்கிற என்னுடைய அக்காக்கெல்லாம் நான் ஷேர் பண்ணும்போது அது என்ன ஆயிடுச்சு, லீக் ஆயிடுச்சு. அந்த ஆடியோ மிகப்பெரிய அளவில் வைரலாக பரவ ஆரம்பிச்சிருச்சு. அந்த கேள்விப்பட்ட உடனே அந்த ஹாப்பியஸ்ட் டே எனக்கு ஒஸ்ட் டேவாயிருச்சு. தெரியாமல் நம்ம இந்த ஆடியோ வந்து ஒருத்தவங்களுக்கு அனுப்பி அது மூலமாக அப்படி லீக் ஆயிருச்சே, இதை thalaivar நினச்சா என்ன நினப்பார், பார்த்தா கேள்விப்பட்டா பப்ளிசிட்டிக்காக நான் அப்படி பண்ணிட்டேன்னு நினப்பாரா? ஏன்னா அவர் வெறும்னே என்னை பாராட்டுறதோடு நிப்பாட்டல, எனக்கு ஒரு கதை பண்ணுங்கன்னு வேற சொல்லியிருப்பார். அது வந்து ஒரு பர்சனலாக அவர் சொன்ன விஷயம். இதை வந்து ஷேர் பண்ணுறது ஒரு பப்ளிக் ஃபோரமில் எவ்வளோ பெரிய ஒரு தவறு, அது இப்போ லீக் ஆயிருச்சேன்னு சொல்லி நான் ரொம்ப அப்செட் ஆகி சரியாக சாப்பிடாம சரியாக தூங்காமல் நான் ரொம்ப அப்செட் டு the core அப்படிங்கிற நிலைமைக்கு போயிட்டேன். நான் அப்படி அப்செட்டாக இருக்கிற அந்த விஷயம் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சு அது மூலமாக அது தலைவருக்கே போய் சேர்ந்துருச்சு அந்த நியூஸ். உடனே thalaivar ரெண்டே நாளில் எனக்கு கால் பண்ணி, இதெல்லாம் வருத்தப்படாதீங்க, ஹாப்பியாக இருங்க, எதையுமே நீங்கள் சீக்கிரட்டாக வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது, இதெல்லாம் டெக்னாலஜியில் சகஜம், அதெல்லாம் லீக் ஆக தான் செய்யும், நம்ம அதெல்லாம் நினச்சி வருத்தப்படக்கூடாது, ஜாலியாக இருங்க எப்பவும் போல் அப்படின்னு சொல்லி அவர் ஃபோன் பண்ணி சொன்னார். அப்படி வந்து அவர் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. ஆனால் அதை சொன்னார்.
உங்களுக்கு எப்போ மனசு சரியில்லைனாலும் எனக்கு கால் பண்ணி பேசுங்க அப்படின்னாரு. அதை கேட்டு எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, ரொம்ப எமோஷனல் ஆகிட்டேன்னு சொல்லி தேசிங்க பெரியசாமி அவர்கள் சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது நமக்கே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. ஏன்னா இப்படிலாம் கூட ஒருத்தர் வந்து பண்ண முடியுமா? இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டாரில் ஸ்டார் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து இப்படிலாம் இந்த சின்ன சின்ன விஷயங்களை கூட கவனித்து அதுக்கு வந்து ரியாக்ட் பண்ண முடியுமா அப்படின்னா சூப்பர் ஸ்டாருக்கு மட்டுமே இது சாத்தியம். அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் அவர் இந்த பேட்டியில் சொன்னார். அதுதான் இவர் எவ்வளோ பெரிய ஒரு வெறித்தனமான superstar ஃபேனுங்கிறத நமக்கு காமிச்சிச்சு. அது என்ன சொன்னாருங்கிறத நீங்களே பாருங்கள்.
அனிமேஷன்லயாவது அவரை வச்சு ஒரு படம் நான் பண்ணிடுவேன். இப்ப இருக்க டெக்னாலஜி வச்சாவது அவரை வச்சு ஒரு படம் பண்ணிடலாம் அப்படின்ட்டு.
அதாவது அவர் என்ன சொல்கிறாரு, ரஜினி சாரை வச்சு நான் இதுக்கப்புறம் படம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்குமா இல்லையா அப்படிங்கிறது சந்தேகமாக இருக்குது. கிடைச்ச சந்தோஷம், அப்படி இல்லாட்டியுமே கூட அனிமேஷன் மூலமாவது அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியாவது நான் ரஜினி சாரை வச்சு ஒரு படம் பண்ணிடுவேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா அவர் எவ்வளோ பெரிய ஒரு வெறித்தனமான ஃபேனாக இருப்பார் அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்குங்க. ஏன்னா அவர் தேசிங்க பெரியசாமி அவர்கள் ஒரு டைரக்டர் ஆகிட்டார், சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு இயக்குனராக அவர் ஆனதுக்கு பிறகும் இப்போவும் இவ்வளோ ஒரு அன்போட superstar மேலே இருக்காருன்னா அதுதான் superstar இவருக்குள்ளே ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இம்பேக்ட், அந்த ஒரு தாக்கம். அது வந்து என்றைக்குமே குறையவே குறையாது. அது வந்து வேறு எந்த இயக்குனருக்கும் வேறு யாருக்குமே இந்த மாதிரி ஒரு ஃபேன் பாய் வந்து இருப்பாங்களா இருப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதுதான் superstar ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு தாக்கம், ஒரு பாதிப்பு. நீங்கள் தேசிங்க பெரியசாமி அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த இரண்டு விஷயங்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல superstar அவருக்கே ஃபோன் பண்ணி சொன்ன அந்த விஷயம், தைரியமாக இருங்க, எப்போ வர வருத்தமாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுங்கன்னு சொல்லி இந்த சொன்ன அந்த விஷயம், அந்த ஆடியோ லீக் ஆன போது. ரெண்டாவது, இவர் அனிமேஷன் மூலமாவது சூப்பர் ஸ்டாரை வச்சு படம் பண்ணுறேன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது இந்த விஷயம். ரெண்டையும் குறித்து உங்களுடைய கருத்தை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.